இதுக்கு முன்னாடி எல்லாம் கோயில், பீச்சு, பார்க்குன்னு எல்லா இடத்துலையும் லவ் பண்ணி திரிஞ்சாங்க. ஆனால் இப்போ ஆஸ்பத்திரி, ஸ்கூலு, கோர்ட்டுன்னு எல்லா இடத்துலையும் கொலை பண்ணி திரியிறாங்க. இப்போ கொலை பண்ணுறதுன்றது ரொம்ப சர்வசாதாரணமாகி போச்சு. இந்த கரப்பாம்பூச்சியை அடித்து அப்படி தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா, அதை விட ஈஸியாக இருக்குது இப்போல்லாம் கொலை பண்ணுறது. இந்த தஞ்சாவூரில் அந்த தமிழ் ஆசிரியை ஒரு அம்மா, ரமணி அம்மா, 26 வயசு, இப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்கு. தற்காலிக ஆசிரியையாக அந்த ஸ்கூலில் வேலைக்கு சேர்த்துருக்காங்க. அந்த பொண்ணு ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. அவங்களும் அந்த இன்னொரு பையனும் லவ் பண்ணியிருக்காங்க. Double side love, one side love எல்லாம் கிடையாது. ஆனால் அந்த பையன் 10வது தான் படிச்சிருக்கான், சிங்கப்பூர் போய் வேலை பார்த்துருக்கான். இப்போ ரீசெண்டாக இவங்க ஒரு 2-3 வருஷமாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல். ரீசெண்டாக இப்போ தங்கச்சி கல்யாணத்துக்காக ஊருக்கு வந்திருக்கான். வந்தவே ஊர்லேயே செட்டில் ஆகிட்டான். ஊரில் மீன் பிடிச்சி திரியிறாப்புல. அப்படி தான் வந்து அவர் அதை இங்கே வந்து ஏதாச்சும் ஒரு பொழப்பு பார்க்கணும் இல்லையா, அதனால் மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு மீனுக்கு போயிட்டாப்புல. இதுக்கிடையில தங்கச்சி கல்யாணத்தை முடித்த உடனே இவன்கிட்ட வந்து அதை இங்கே வந்து வீட்டில் பொண்ணு கேட்டிருக்காங்க. பொண்ணு கேட்குறப்ப எல்லா வீட்லேயும் யோசிக்கிற ஒரே ஒரு விஷயந்தான், என் பிள்ளைய வச்சு காப்பாற்றுற அளவுக்கு நல்லா காப்பாற்றுவோம் அப்படின்னா அது எல்லா பொண்ணு வீட்லேயும் யோசிப்பாங்க. அதே தான் யோசிச்சிருக்காங்க. ரெண்டாவது அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறப்போ அவரை பற்றி ஒரு நல்ல சர்டிஃபிகேட்டு அபிப்பிராயம் அவங்களுக்கு எவனும் கொடுக்கலை. அதனால இவங்க பொண்ணை கொடுக்கல, இவங்க பொண்ணை கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. பொண்ணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் ஜென்ரலாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு அப்பா அம்மாட்ட கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போய் தனியாக அவரை கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆனால் இந்த பொண்ணு 26 வயசு, பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு என் அப்பா அம்மாவை மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன், அவங்கள கன்வின்ஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் உன்னை லவ் பண்ணுறது ஓகே, அதே நேரத்தில் எங்கள் அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணு, நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு தொடர்ந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்திருக்கேன் அந்த பையன். அதனால் அந்த பையன்கிட்ட பேசுகிறதையே அவாய்ட் பண்ணிச்சு அந்த பொண்ணு. அப்படி போகிறப்போ திடீர்னு ஒரு நாள் உள்ளே வந்து, நேற்று உள்ளே வந்து ஸ்கூலுக்குள்ளே அந்த பொண்ணு இது கிளாஸ் இல்லை, கிளாஸ் இல்லாததுனால அந்த ரூமில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. அந்த டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, உள்ளே போயிருக்கா, சண்டை போட்டிருக்கான், வாக்குவாதம் பண்ணியிருக்கான். முத்தி போய் முடியாது அப்படின்னு சொன்ன உடனே மண்டைக்கு டபக்குன்னு கையில் வச்சிருந்த கத்தி, அது மீனை இருக்கிற கத்தி போட்டு போயிட்டே இருந்துட்டான். இப்போ இது வந்து ஸ்கூலில் கொலை நடக்குது, ஸ்கூலில் மட்டும்தான் பண்ணியிருக்கா. அப்புறம் அந்த பிள்ளைய கொல்றதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அந்த பிள்ளை என்னைக்கா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் அன்னைக்கு அந்த பிள்ளை சத்து இருக்கும். நேற்றுக்கு அது ஸ்கூலாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ரோடாக இருக்கலாம், பஸ்ஸாக இருக்கலாம், எங்கேயா இருந்தாலும் கண்டிப்பாக அந்த பிள்ளை அவன் கையால் செத்து இருக்கு. அவன் அந்த முடிவோடு தான் இருந்திருக்கான். இப்போ இருக்கிற பிரச்சனை அதுக்கப்புறம் விசாரித்து பார்த்தேன், ஏங்க இந்த மாதிரி ஒருத்தர் கொலை பண்ணிட்டானே, அதுவும் பப்ளிக்காக இவ்வளோ பேர் பண்ண படிக்கிற பிள்ளைய ஸ்கூலில் இருக்குது, அவ்வளோ வாத்தியார் இருக்க, சுற்றி முற்றி அவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரையும் பார்க்க வச்சு கொலை பண்ணிட்டானே, இவன் தான் கொலை பண்ணான்னு தெரியும், ஆனால் இவனுக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுக்க முடியுமா உடனடியாக? ஆனால் நம்ம ஊரில் சட்டம் எப்படி தெரியுமா இருக்குது? பட்ட பகலில் 1000 பேர் முன்னாடி கொலை பண்ணாலும் குற்றவாளிக்கு போதும் போதுன்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். அவன் வெளியில் வர்றதுக்கு, அவன் அவனை நிரூபிக்கிறதுக்கு. ஆக்சுவலி இவன் தான் கொலை பண்ணால் இவ்வளோ பேர் சுற்றி நின்று பார்த்தாங்க எல்லாம் சரி, ஆனால் அதை நிரூபித்து ஆமாம் அப்படின்னு கோர்ட்டில் சாட்சியங்களோடு நிரூபிக்கணுமா? அவனை கில்ட்டின்னு ஃபீல் பண்ண வைக்கிற, அவனை கில்ட்டின்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது சட்டத்தோட கடமை. பண்ணது அவன் தான், பார்த்தது அத்தனை பேர் இருந்தாலும் ப்ரூவ் பண்ணணும். இப்படி சட்டம் இருந்தால் அப்புறம் என்னதான் பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்களேன். அப்புறம் அப்போ நம்மளாம் வந்து இழிச்ச வாய்ப்பு இல்லை, அப்படித்தானே? எவன் வேணாலும் என்ன வேணாலும் எங்களை என்ன வேணாலும் செய்யலாம், கடைசியில் இவன் தான் எங்களை செஞ்சான் அப்படின்னு சொல்லி நாங்கள் உட்கார்ந்து போராட வேண்டி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று, அந்த ஸ்கூலில் அசால்ட்டாக உள்ள எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே இருக்குது. எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பெருசாக செக்யூரிட்டியெல்லாம் கிடையாது. நைட் டைமில் வாட்ச்மேன் இருக்கிறதே பெரிய விஷயம். அப்படியே வாட்ச்மேன் இருந்தாலும் அவங்க சௌரியத்துக்கு தான் அதை அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க தவிர ஸ்கூலை பத்திரமா பார்த்துக்கணுன்ற எண்ணம் எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் முதல்ல ஒரு நல்ல ப்ரைவேட் ஸ்கூலில் உள்ளே போகிறதா இருந்தால் 1008 பார்டரை கிராஸ் பண்ணுறதை விட பயங்கரமாக இருக்கும். 1008 நொட்டை இருக்கும், இடையில கிராஸ் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போயிடுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஏதோ மீன் வாங்க சந்தைக்கு போகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக போயிடலாம். இப்போ இருக்கிறது அவனுக்கு வாதாட வரப்போகிற வக்கீல்கள், எனக்கு அவங்கள நினச்சா தான் இப்போ பயமாக இருக்குது உண்மையில. எந்த வக்கீல் இவனுக்கு ஆதரவாக இப்போ இறங்க போகிறான்? இவன் செஞ்சது நியாயம், இவனை வெளியில் கொண்டு வரணும். எவன் அந்த மாதிரி வக்கீலை நினச்சி கொலை பண்ணுறவன் நினச்சா கூட பயமாக இல்லை, இவங்களுக்கு துணை போகிறாங்க பற்றியில. உண்மையிலே மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் தயவு செய்து எந்த வக்கீலும் இவன் பின்னாடி போய் நிற்காதீங்க. காசு கொடுப்பாங்க, பண்ணுவாங்க, சொந்தக்காரன் ஐயோ பாவம் தெரியாமல்லாம் எவனும் பண்ணலை சார். அதாவது ஒன் சைடு லவ் இருந்தவனை குத்தி பார்த்துருப்பான், டபுள் சைடு லவ் இருந்தவனை குத்தி பார்த்துருக்கோமா? அப்புறம் என்ன மாதிரிலாம் நீங்கள் லவ் பண்ணி எவ்வளோ கான்சியஸாக அந்த புள்ள செத்து போச்சு. இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. அப்புறம் ஆனால் இதையும் மீறி சில பேர்லாம் போவாங்க. வக்கீல் கவர்மெண்ட் வந்து வக்கீல் வந்து வரணும், வர முடியாதுன்னு வக்கீல் சொன்னால் கவர்மெண்ட் என்ன பண்ணும்? எங்களுக்கு இஷ்டம் இல்லை, இந்த கேஸை எடுக்கிறதுக்கு அவனுக்கு ஆதரவாக வாதாடுறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை சொல்ல வேண்டியது தானே. அதை பண்ணிவிட்டு உண்மையிலே அப்படிலாம் பண்ணிங்கன்னா கையெடுத்து கும்பிடுவோம். உங்களுக்குன்னு ஒரு மரியாதையை நீங்களாக உருவாக்கிக்கிறது நல்லது. அதை விட்டு இப்படி இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் நாங்கள் அவன் செஞ்சது சரி, என்னைக்கு நீ அவனுக்கு ஆதரவாக வாதாடுறீங்களோ அன்னைக்கே அவன் செஞ்சது சரின்னு நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி யாராச்சும் ஒருத்தர் தமிழ்நாட்டில் நல்ல தாய் மகன் யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம்.